சாச்சம்மா தேவியின் எச்ச Behaviour, அதாவது பல்லக்கு இல்லாமல் இந்த குழந்தைங்கள்லாம் வந்து ஆய்க்களை தூக்கிட்டு போவாங்க, அந்த மாதிரிலாம் தூக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கு சிரிப்பாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சைடு சிரிப்பாக இருந்தாலும் அது பண்ண Behaviour எல்லாம் கேவலமாக காரி துப்புற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். தீபக் அவ்வளோ பெரிய ஆறு, அவரை பார்த்தீங்கன்னா பொத்திக்கிட்டு போ அப்படின்னு இந்த அம்மா சொல்லுது. இவங்க பெரிய மகாராணி வந்து பெரிய நடித்து பெருசாக வந்து பாகுபலி ரேஞ்சில் இருக்க மாதிரி அவங்க ஃபீல் கொடுக்குறாங்க. ஆனால் வெளியில் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எப்படி வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நினைக்கும் போது அற்புதம்யா, அருமைடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். biggbossseason8 இன்னைக்கான டே எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டோம்னா, நேற்று வந்து காரி காரி துப்புனோம். அதனால வந்து இன்னைக்கு வந்து என்டர்டைன்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணியிருந்தாங்க. உள்ள டாஸ்கில் பார்த்தீங்கன்னா நிறைய அடிச்சுக்கிட்டாங்க. போடு மாப்பிள்ளை என்ன வெறி வெறி கொண்டு அடி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. மஞ்சரி வந்து கேப்டன்சியில் வந்து அங்கங்கே தவறுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. நம்ம கேப்டனா இல்லை படைத்தளபதியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே கன்ஃபியூஸ் ஆகிற அளவு பார்த்தீங்கன்னா எனக்கு நிறையாவே நடந்துகிட்டு இருந்துச்சு. அன்ஷிதா வந்து அந்த கிளிப்பிங் காமிக்கலை. அதாவது வந்து நேற்று வந்து ஜெஃப்ரி வந்து தோப்புக்கரன் வந்து போடுவாப்புல, சாச்சனா தான் போட சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா சாச்சனா வந்து வேணுக்குனே தான் கொடுத்தேன் அப்படின்ற, போட முடியல வேணுக்குனே தான் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. திரும்பி ஜெஃப்ரி வந்து சாச்சனா வந்து ஜெஃப்ரிகிட்ட சொல்லியிருப்பாங்க, அதுக்கு எதுவும் காலில் வலிச்சா எப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் வேணுக்குனே தான் கொடுத்தேன் அப்படின்னு, உனக்கு வலிக்கிட்டு இருந்தாலும் நான் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. எவ்வளோ கேவலமான Behaviour பற்றியா. அதை வந்து அன்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகா அவங்கள்ட்ட எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அது வந்து அதை போட வச்சது கூட அவனுக்கு பெயின் இல்லை, அதை பார்த்தீங்கன்னா நீ உனக்கு வலிக்கட்டும் அப்படின்றதுக்காண்டி தான் நான் பண்ணேன்னு சொன்னது அவனுக்கு இன்னும் பெயின் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அன்ஷிதா வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க சொல்கிறாங்க, அதாவது ரொம்ப குட் கேரக்டர், ரொம்ப நல்ல பையன், அதெல்லாம் எபிசோடில் வரல, ரொம்ப நல்ல பையன் வந்து ஜெஃப்ரி அப்படின்ற மாதிரி வந்து ஜெஃப்ரிக்கு வந்து சப்போர்ட் பண்ணி வந்து பேசுகிறாங்க வந்து அன்ஷிதா. அப்புறம் ஜாக்லின் வந்து தனியாக அந்த கருமத்தை கூட்டு போய் பேசுது, அதாவது சாச்சம்மா தேவிட்ட, அதாவது இந்த மாதிரி பண்ணாத ஹர்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வலிக்குதுன்னு தெரிஞ்சால் பண்ணாமல் வந்து ஸ்கிப் பண்ண வேண்டியதானே, எதுக்கு அவன் பண்ணா, இப்போ வந்து வலிக்குது ஐயோ கும்மானா நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறேன். கொடுத்தது உன் தப்பு, நீ கேவலமான புத்தியில தான் வந்து பார்த்தீங்கன்னா வலிக்கட்டும் அப்படின்றக்கான நீ கொடுத்த டாஸ்க்கு பண்ணணும்னு சொல்லிட்டு ஜெஃப்ரி பண்ணாப்ல. இது பார்த்தீங்கன்னா வலிக்கட்டும் அப்படின்றதுக்காண்டி தான் வலியோட இந்த வாரம் வெளியில போயிருச்சு அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மகாராஜா பொண்ணு அப்படின்றதுக்காண்டி தயவு செஞ்சு காப்பாத்திடுறதுங்க, கேவலமா வெளியில போட்டு இந்த அடியுடன் வெளியே செல்ல வேண்டும் அப்படின்னு தான் மக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறமேட்டு டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பல்லக்கு கொடுக்குறாங்க. அதில் தான் வந்து மகாராஜாவெல்லாம் கொண்டு போகணும், மகாராணியும் கொண்டு போகணும், அவங்க வந்து நடக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எடுத்தோடனே பாய்ஸ் டீம் வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பல்லக்கு தரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே வந்து ஜாக்லின் எல்லாம் போய் தூக்க போகிறாங்க. அதில் வந்து திரும்பி மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு கான்வர்சேஷன் பெருசாக போகுது. அது பார்த்தீங்கன்னா ஜவ்வா இழுக்குதுயா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதில் தான் பார்த்தீங்கன்னா தீபக் இங்கிருந்து பேசுகிறாரு, எல்லாம் ரூடாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சாச்சனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தீபக்கை பார்த்து பொத்திக்கிட்டு போங்க, பொத்தி கொண்டு போங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பயும் தீபக் வந்து கொஞ்சம் கூட இதாகாமல் வார்த்தையை பார்த்து பேசுங்கள் ராணி அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்க்ல தான் அர்த்தம். ஆனால் வந்து அது மனசில் என்னன்னு சொன்னால் டாஸ்க்லாம் சத்தியமாக கிடையவே கிடையாது, நம்மளுக்கு பல்லக்கே தேவையில்லை, நாம் இப்படியே நடந்துக்கலாம் அப்படின்னு இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கறது இரிட்டேட்டாக இருந்துச்சு. அது இந்த டாஸ்கில் அதுக்கு எதுக்கு ராணியை கொடுத்தாயின்னு சொல்லிட்டு சத்தியமாக தெரியவே இல்லை. அவ்வளோ ஒரு கேவலமாக இருந்துச்சு. ஏதோ ராணுவ கூட ஏதோ உடம்பு இருக்குது பார்க்கறதுக்கு வந்து ஏதோ ரூடாக பண்ணல, ஏதோ ஒன்று பண்ணணுன்றதுக்காண்டி என்னென்னமோ பண்ணி ட்ரை பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதோ ராஜான்னு சொல்லிட்டு சைலண்டாக வச்சு இருந்தேன். இது ராணின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கேவலமாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருந்துச்சு. அது பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒஸ்ட் எச்ச Behaviour அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் டாஸ்க்குக்காக பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் போயிருக்கும் போது, அரிமா தேசம் போயிருக்கும் போது அங்கே உள்ள எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து தர்ஷிகா வந்து தனி மனித ஈகோ வெஞ்சன்ஸ் இருக்குது அவங்க மனசுக்குள்ளே. அதனால பார்த்தீங்கன்னா அதனால தான் இந்த கோடு பிரச்சனை மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாச்சு. அந்த 30 செகண்ட் அதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதெல்லாம் தர்ஷிகாவோட மிகப்பெரிய ஒரு மாஸ்டர் பிளான், தனி மனிதன் ஈகோனால தான் நடந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த எல்லாத்தையும் தூக்கி எங்கே உட்காருவான்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க இதெல்லாம் தூக்குறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஜாக்லின் இதுக்கெல்லாம் உடன்பாடு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேயே ஸ்டாண்ட் ஆகுறாங்க. ஜெஃப்ரி இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்ல வர மஞ்சரி இது வேற மாதிரி எடுத்துக்குது. நம்ம ஒன்று எதிர்பார்த்தா மஞ்சரி அது வேற மாதிரி எடுத்துட்டு கொண்டு போகுது. அதனால வந்து நீங்கள் நான் என்ன சொல்ல வரேன், நீங்கள் என்ன எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டாப்புல அப்புறம் திரும்பி எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சிட்றாங்க. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா சாச்சனா வந்து பார்த்தீங்கன்னா அப்பயும் வந்து சொல்ல, அதை நீங்கள் எதுக்கு நீங்கள் கேப்டனாக இருக்கீங்க, எதுக்கு மாறுறீங்க, அதெல்லாம் நம்ம எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈகோ, ஏன்னா அவங்க பண்ண எல்லாம் நம்ம பண்ணியே காமிக்கணும்னு சொல்லிட்டு. அரிமா தேசத்தை பொறுத்தளவு எந்த இடத்துலையும் வந்து அவங்க வந்து இப்போ கேமுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணாங்க, பார்த்தீங்கன்னா எதுவும் பண்ணல. ஆனால் வந்து இவங்க பண்ணது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா சாச்சனாவோட அலூனி ஆட்டம் தான் தெரிஞ்சிச்சு. அதுக்கு வந்து ஒரு அவங்க டீம்ல நிறைய பேர் உடன்படாமல் இருந்தாங்க, அப்படி இப்படின்னு தான் போயிட்டு இருந்துச்சு. இந்த டாஸ்கில் வந்து என்னை பொறுத்தவரைக்கும் ஒஸ்ட் Behaviour அப்படின்னா என்னை பொறுத்தவரைக்கும் கேர்ள்ஸ் டீம் நிறைய பேரை சொல்லுவேன். ஒஸ்ட்டு பெஸ்ட்டு இந்த நாளைக்கு தான் அதை எடுப்பாங்க, நான் இப்போயே சொல்லிடுறேன். ஒஸ்ட்டு பெஸ்ட்டுன்னு பார்க்கும்போது கேர்ள்ஸ் டீமில் எல்லாருமே என்னை பொறுத்த வரைக்கும் ஒஸ்ட்டு தான். இதில் வந்து சௌந்தர்யாவோட பிஆர் டீம்லாம் இருக்குல்ல, தெறிக்க விட்றாங்க மக்களே. அதாவது பார்த்தீங்கன்னா பூங்குழலின்னு போடுறானுங்க. எனக்கெல்லாம் காண்டு. பொன்னியின் செல்வனில் பார்த்துட்டு அந்த பாட்டாக இருக்கட்டும், அவங்களோட இன்ட்ரோவாக இருக்கட்டும், மிரண்டு போயிட்ட மக்களை, அப்படி இருந்துச்சு அவங்களோட பர்ஃபார்மன்ஸு. லட்சுமி நினைக்கிற ஃபுல் பேர் மறந்துச்சு, டக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவுக்கு போட்டு அம்பு விட்டுட்டு இருக்காங்க. சத்தியமாக காண்டு தான் வந்துச்சு. ஆனால் கொஞ்சம் கூட வந்து கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி வந்து யாருமே வந்து நடந்துக்கவே இல்லை. மஞ்சரி தான் அங்கங்கே கேப்டனாக தான் அது கத்திக்கிட்டு இருந்துச்சு, மற்றபடி வேற எதுவுமே கிடையவே கிடையாது. இங்கிட்ட இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா சிவா அவர்கள் வந்து ஒற்றனா இல்லை மனுஷனா என்னன்னே தெரில, எதுக்கு காப்பாத்தினானுங்கன்னு தெரியவே இல்லை. ராணம் சொல்ல தேவையில்லை, அவர் பாட்டு இருந்தார். எனக்கு பாய்ஸ் டீம் பொறுத்த வரைக்கும் படைத்தளபதியாக இருக்கட்டும், ராஜகுருவாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே சூப்பராக பண்ணாங்கன்னு என்னோட ஒப்பீனியன். உங்களுக்கு அதெல்லாம் தரும். உங்களோட ஒப்பீனியன் அந்த கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தாவே பார்த்தீங்கன்னா ராஜகுரு வந்து துல்லியமாக சொன்னார். அது பிக் பாஸ் எதுவும் கூப்பிட்டு சொன்னாரான்னு தெரில, எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம், அதாவது இவங்க வந்து டைம் கரெக்டாக சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதில் கேர்ள்ஸ் டீம் ஜெயிச்சாலுமே ராஜகுருவாக வந்து ரயான் வந்து சூப்பராகவே சொன்னார். 3 மணிக்கு நெருக்குவாட்டில் சொன்னார். அப்புறம் 12 மணிக்கும் பார்த்தீங்கன்னா நெருக்குவாட்டில் நிறைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருந்தார். அதில் பார்த்தீங்கன்னா இந்த படிகளை ஜெயிச்சு பார்த்தீங்கன்னா அரிமா தேசம் வந்து கைப்பற்றிட்டாங்க, அரியணை வந்து கைப்பற்றிட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த அரிமா அரிமா அந்த சாங்லாம் போட்டு சூப்பராக இருந்துச்சு. அதை பார்க்கும்போது செலிப்ரேஷன் மோடில் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதை வந்து ராணா வந்து பெருந்தன்மையோட என்ன பண்ணாருங்க, நேற்று நைட்டுமே அந்த தம்பி பார்த்தீங்கன்னா எடுத்த பொருட்களை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துரு. அது பவித்ரா மேலே இருக்க ஒன் சைடு காதல்னால பண்ணலாம் என்னன்னு தெரில. அவங்களோட கேரக்டருமே பார்த்தீங்கன்னா அது மட்டும் தான் என்னை பொறுத்தவரை கேர்ள்ஸ் டீமில் ஓகே பவித்ராவோட கேரக்டர், மற்றபடி அவங்க குனிஞ்சிக்கிட்டே இருந்தது வந்து மற்றபடி கேரக்டராக வந்து மெருகேற்றலை அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க ஜெயிச்சோடனே பார்த்தீங்கன்னா இதை வந்து ராணிக்கு நான் பகிர்ந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராணுவ கேசரியும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இது அது வேணாம் எனக்கெல்லாம் தேவையில்லை அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு அவங்களும் கொடுத்து எல்லாருமே அதாவது மோதலில் ஆரம்பித்தது காதலில் முடியும் மாதிரி பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் இதில் எவ்வளோதான் இந்த டாஸ்கில் வந்து சண்டைகள் இவ்வளோ நடந்தாலும் விக்ரமன் படம் மாதிரி ஹாப்பி எண்டிங் மாதிரி ஹாப்பியாக ஒரு எண்டிங் முடிக்கணும் அப்படின்றதுக்காண்டி அரிமா தேசம் வந்து இவன் ராணோட பெருந்தன்மையில எல்லாரும் சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்கிட்டு எந்த ஒரு வெஞ்சன்ஸ் இல்லாமல் இருந்துச்சு. இல்லை டாஸ்கில் காணாமல் போனது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் அருண், வர்ஷினி, இங்கிட்டு அரிமா தேசம் யாரையுமே காண, ரஞ்சித்தெல்லாம் இருக்காரா இல்லை செவரையை குறித்து போயிட்டார். ரொம்ப ரெண்டு ரெண்டு டயலாக் தான், கெஸ்ட் அப்பியரன்ஸ் தான், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. மற்றபடி இங்கே டீம்லேருந்து யாருமே தெரியவே இல்லை. அந்த சைடு அதுக்கு மேலே இருந்துச்சு. சௌந்தர்யாவும் ரெண்டு ரெண்டு டயலாக் நேற்று ஏதோ தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு, இன்னைக்கெல்லாம் சுத்தம். மற்றபடி ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்குபை பண்ணது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மஞ்சரி, தீபக்கு, அப்புறமேட்டு ராஜகுரு இவங்க, அதுக்கப்புறமேட்டு பவித்ரா அங்கங்கே ரோல் பண்ணாங்க. நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் ஜாக்லின். மற்றபடி பார்த்தீங்கன்னா யார் இருக்காங்க, அருண்லாம் தம்பி எங்கே போன, அங்கங்கே ரெண்டு ரெண்டு டயலாக் சும்மா கெஸ்ட் அப்பியரன்ஸ் மாதிரி அப்படின்னு தான் இருந்துச்சு ஒழிய மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா யாருமே தெரியவே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்கோட பெஸ்ட் பர்ஃபார்மர் வந்து ஆண்கள் அணியில் அவங்க தேர்வு பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக ரயான் அல்லது தீபக் அவர்களை வந்து தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா கண்டிப்பாக அவங்க மட்டும் தான் நல்லா பண்ண மாதிரி தெரிஞ்சிச்சு. ஒஸ்ட்டு பர்ஃபார்மராக பாய்ஸ் டீம்லேருந்து யார் எடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித், அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ராணவ் சொல்ல வாய்ப்பு இருக்குது. அவர் கூட இருந்தால் ரஞ்சித் சுத்தமாக எதுவும் பண்ணவே இல்லை. அதெல்லாம் ரஞ்சித்தை கண்டிப்பாக எடுக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஏன்னா ஒன்றுமே பண்ணல. மற்ற ஜெஃப்ரியாக இருக்கட்டும், முத்துவாக இருக்கட்டும், அந்த கைவினை பொருட்கள் ஏதோ செஞ்சால் யார் யார் ஏதோ ஒன்று பண்ணாங்கன்னா வந்து ரஞ்சித் எதுவுமே பண்ணல, அவர் ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்கிறது வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவன் பெண்களோட பெஸ்ட் பர்ஃபார்மர் கண்டிப்பாக வந்து பவித்ராக்கு தான் எல்லாருமே கொடுப்பாங்க. அவங்க ஏதோ ட்ரை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு குனிஞ்சு ஏதோ பண்ணாங்களா, அதுக்காக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. சாச்சனாக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. கொடுத்தாங்க அப்படின்னா பயாஸ்டு அப்படின்னு தான் நம்ம சொன்னோம். ஒஸ்ட்டு பர்ஃபார்மர் என்னைய பொறுத்த வரைக்கும் சௌந்தர்யாவுக்கு கொடுக்கலாம், வர்ஷினிக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கொடுக்கறது வாய்ப்பு. ஏன்னா யாருமே பெஸ்ட்டு நாங்கள் சொல்லவே முடியல, யாருக்கு வேணால் கொடுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த டாஸ்க்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கோட முடிஞ்சிருச்சு. நாளைக்கு தான் இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இன்றைக்கி அதிரி புதிரியாக இருக்கும் அப்படின்னு நினச்சோம். ஏதோ அங்கங்கே கண்டென்ட்டு, அங்கங்கே கிரிஞ்சுகள் அப்படி தான் போய் கொண்டு இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வாரம் வந்து சேதுண்ணா வந்து இந்த தன் மகளை பாராட்டி சீராட்டுவாரா, என் வெளியில் அனுப்புறதுக்கு என்னென்ன பண்ண போகிறாரு அப்படின்னு தெரியவே இல்லை. இந்த வாரம் அவங்க தான் வெளியில் போவாங்க அப்படின்ற மாதிரி மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் மகாராஜா பொண்ணை காப்பாற்றுறதுக்கும் என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியவே இல்லை. அடுத்து என்ன, நாளைக்கு என்ன, யாரை ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் சொல்ல போகிறாங்க, யார் பெஸ்ட்டு பெர்ஃபார்மர் சொல்ல போகிறாங்கன்னு உங்களுக்கு தோன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.